பார்ப்போம். ஆனால் நல்ல இடம் உண்டு இது. ஃபேமிலியாக வந்து தங்கக்கூடிய ஒரு அழகான இடம் தானே இது. நல்ல மீன் உண்டு ஃபுல்லாக பொரிச்சு வச்சிருக்கு.
மிச்சம்
வளைச்சு வளைச்சு ஒட்டிருக்கார்.
நாங்கள் ஃபுல்லாக பார்த்து
மறைமுகமான விஷயம் முன்மொட்டி வச்சிருக்காரு.
நீங்களும் கண்டுபிடிச்சிட்டீங்களா?
நாங்கள் வந்து அதுதானே பார்த்து
அப்போ அது மறைமுகம் இல்லை, அது பப்ளிக்.
எல்லாரும் ஈஸியாக கண்டுபிடிச்சி
அப்படி அலசினை கூட்டி போகணும்னு வந்திருந்தோம். ஹெல்மெட் எடுக்க மறந்துட்டேன் அவருக்கு. இங்கெல்லாம் நான் அது ஹெல்மெட் கேட்கணும், ஒத்தரம் இல்லை. இதான் நாங்கள் சாப்பிட்ட இடம் நைட். உண்மையாக வந்துட்டு இது அழகான இடம் உண்டு தானே இது. அடுத்த நாள் வந்துருக்கு.
நீங்களா
போகிறோம் போகிறோம் போகிறோம்.
தான் வீடியோ காட்டினீங்களா? தான்
வீடு அதெல்லாம் இல்லை. நான் ஃபஸ்ட்டு எடுத்தது போகிறதான் அங்கெல்லாம் கொடுக்கணும்.
உங்களோட ஊருக்கு வந்துங்கன்னா நீங்களாம் பார்க்கணும்.
உங்களுக்கெல்லாம் சாப்பாடு கல்லையே பார்த்தா வழங்குது.
அதான் நல்ல சாப்பாடு.
இந்த சாப்பாடு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கேன்னு சரி
நீங்கள் அக்கரைப்பட்டிலேருந்து இங்கே வரலாம். வீக்கெண்ட் ஒன்றுக்கு வந்தால் ஸ்விம்மிங் பூல் இருக்கு, இங்கே நல்லா ஃபன் பண்ணிக்கலாம்.
ஃபுல்லாக ஆற்றுல எடுக்கலாம்.
இப்போ நேரம் எத்தனை மணி நினைக்கிறீங்க? பதினொன்றரை. அங்கால பார்த்தீங்கன்னா இப்போ நின்று
நான் ஃபுல்லாக பிள்ளைகள் நான் ஃபுல்லாக ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருக்காங்க. நல்ல சபதம் என்னன்னு ஹோட்டல் வழியில் போனாலும் ரூமில் தங்குறல வேணுக்குள்ளான் தங்குறேன்னு சொல்லி போட்டோம்.
உண்டு.
எங்கடா என்னடா கறி வச்சு.
நீங்கள் டப்புன்னு முன்ன வீடியோ இல்லை எடுக்கிறீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நீண்ட நாளை போகிற ஒரு வீடியோவில் சந்திக்கிற சந்தோஷம். கிட்டத்தட்ட மூணு மாதமாக வீடியோ போடலை.
மூணு மாசமா போடலையா?
மூணு மாதமாக போடலை இப்போ
வெரி குட், வெரி குட். அப்படியா நாங்கெல்லாம் தேவை எங்களுக்கு.
போடலை. நண்பர்களை சந்திச்சிருக்கேன், அதுக்காக ஒரு வீடியோ ஒன்று போகிறேன். யூடியூப்பால் கிடைச்ச உறவுகள் திருப்பி வந்திருக்காங்க யாழ்ப்பாணத்துலேருந்து ஒவ்வொரு ஊராக கடந்து இப்போ அட்டப்பாளத்தில் ஆஃப் மூணுங்கிறத நைட் தங்குறாங்க.
ம்
இன்றைக்கி அக்கரைப்பத்தில் தங்குற ஐடியா தான். இடையில சில சில டெக்னிக்கல் இஷ்யூ மற்ற மற்ற இஷ்யூவால் வந்துக்கிட்டு தங்கையெல்லாம் போய்த்து தங்குறாங்க. இன்றைக்கி எங்களுக்கு நைட் சாப்பாடு வந்துட்டு ஆஃப் மூணில் வந்துட்டு ஏற்பாடு இருக்கு. இதை சாப்பாடை சாப்பிடுவோம். பெஸ்ட்டு டைம் வந்துட்டு இப்போ நானும் பாருங்க.
ஓ வந்த வந்த உடனே
நீங்கள் நான் ஊரில் இருந்தாங்க நான் அன்னைக்கிறாங்க வந்துட்டு கஜண்ட கெம்பஸ் ஃப்ரெண்ட் மாதிரி வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்தீங்களா ஆஃப் மூணுக்கு? ஆ பலதரம் வந்தீங்க.
பலதரம் வந்திருக்கு.
பலகாரம் வந்துருக்காங்க.
அது சரி, அதான் அதனால சஜஸ்ட் பண்ணிக்காங்க போல இந்த இதை வந்துக்கிட்டு.
நாங்கள் இப்போ தான் வந்துக்கிறோம். ஆனால் நல்ல வியூ உண்டு.
எங்கடா என்னடா கறி வச்சு.
நீங்கள் டப்புன்னு முன்ன வீடியோ இல்லை எடுக்கிறீங்க.
அது சரி பாருங்க, இப்போ நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை. பரவாயில்ல மூணு சார்.
இங்கே இங்கே ஒன்றுமே இல்லை. இங்கே வேணாம், முழு
முழு ஆ
அப்போ இதை எடுக்க அப்போ எடுப்போமேங்கிறத
மீனை வந்து ஃப்ரை பண்ணி வச்சிங்கன்னா
பாப்பேன் சார்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வந்த உடனே முதல்ல சாப்பிடணும்.
ஆ
சாப்பாட்டுக்கு முந்தணும் கூத்துக்கு திந்தணுமேங்கிற இது என்ன ஒரு எட்டு கிலோமீட்டர்.
இப்போ அக்கரைப்பட்டிலேருந்து உங்களுக்கு இது எவ்வளோ தூரம்? ஆ
இல்லை இல்லை ஒரு
ஆ எட்டு பத்துக்குமே.
பத்து வரும்.
பத்து பன்னெண்டு
இந்த ரொட்டி ஒன்று எங்கே வைப்பது?
முடிஞ்சு.
இது மனம் இது கோதிரிக்கிற மனம்
ஆ பாருங்களேன், நம்மள சாப்பாடு கூட்டிக்கு வந்து போட்டு ஒன்றுமே மிச்சம் வைக்கல. எனவே ரைஸ் எடுப்போம். என்ன
இருக்கு நாங்கள் இருக்கு.
அதான்
ரைஸ் எடுப்போம்.
அங்கே சாப்பாடு மிச்சம் அல்ல
நல்ல மீன் உண்டை ஃபுல்லாக பொரிச்சு வச்சிருக்கு.
மிச்சம்
இப்போ மீனை பிரிக்க போகிறோம் தெரியும்.
மீனை சரியா எப்படிங்க?
அவர் மீன் மீனை வீடியோ எடுத்துட்டு நம்ம அடிச்சு போடுறது.
தேசி பிள்ளைய கொஞ்சம் கொடுங்க.
எனக்கு மீனில் இதை மட்டும் தான் நீங்கள் ம்
தலை எனக்கு இந்த மாதிரி என்ன
நல்லா ஃபுல்லாக சோஸ் ஊற்றிக்காங்களே. ம் மீன் என்ன பங்கு தாங்களா?
அதுவும் இல்லை போயிடும்.
இங்கே ஆக்கள் நம்பல இல்லை.
உங்களுக்கு அந்த பங்கு இல்லாத எனக்கு
ம்
எனக்கு
எல்லாமே இவட்ட இருந்து கடந்து போயிட்டு.
உங்கள்கிட்ட இருந்து எல்லாம்
நான் எனக்கு ஒரு சின்ன துண்டு இருக்கு.
ம் எல்லாமே அந்த
உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பம்
உங்கள்கிட்ட எல்லாம் இருந்து அவனா நான் ஒவ்வொரு ஆளும் சின்ன சின்ன துண்டு எடுத்து
உண்மையாக தான்
கூட்டாளி தான் கட்டு
வந்து
குயிக்கன் அது எந்த பக்கம் தாங்காவும். அதை நீங்கள் வவுனியாவில் ஜாயின் ஆனது நீங்கள் அது
வராங்க தேசிய
புளி போட நல்லா தான்
ஜெய்சி ஃபுல்லாக வேறு பக்கம் ட்ரிப் அடிச்சுக்கீங்க எனக்குமா.
ம் கல்யாணம் கல்யாணம் கட்டிட்டானே,
புளி போடுற இது
ம்
கல்யாணம் கட்டினா அவ்வளோ இருப்பேன்.
அலட்சி சிங்கிளாக இருக்க மாதிரி தான் எல்லோருடைய மிளாத்துவார். அதை அடுத்தடுத்த வீடியோக்களில் போகலாம், அலட்சியம் சந்திக்கக்குள்ள வேணை கொஞ்சம் நல்லா உத்து பார்த்துக்கணும்.
ம் பாருங்க,
அது சில ஹிடன் ஐடியாலாம் விரிக்காயில.
கப்புள் டிப்பேன் தெரியா?
வேன்லயே இருக்கு எல்லா ப்ளூ வளைச்சு வளைச்சு ஒட்டி வச்சுக்க.
ஆ வளைச்சு வளைச்சு ஒட்டிருக்கார், மறைமுகமான விஷயம் முன்மொட்டி வச்சிருக்காரு.
நாங்கள் ஃபுல்லாக பார்த்து ஆ
நீங்களும் கண்டுபிடிச்சிட்டீங்களா?
நாங்கள் வந்து அதுதானே பார்த்துட்டு
அப்போ அது மறைமுகம் இல்லை, அது பப்ளிக்.
எல்லாரும் ஈஸியாக கண்டுபிடிச்சி
எங்க எங்க
எப்படி இருக்கு சாப்பாடு?
தப்பா நல்லா இருக்கு.
தலைவர் மீன்
ஆ மீன்
மீனே மிஸ் பண்ணிட்டாங்க.
டெவல் எடுக்கிறா டெவல்.
ம்
அடுத்த டெவல் நம்மளை தேடி வந்துருக்கு.
பாத்தீங்களா, நீங்க இது வர்றதுக்கு முன்னா ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
அதான் நீங்களே பொறுங்க
அடுத்த டெவல் வந்திருக்கு. போகிறோம் போகிறோம் போகிறோம்.
வீடியோ காட்டினீங்களா? தான்
வீடியோ
வீடு அதெல்லாம் இல்லை, நான் ஃபஸ்ட்டு எடுத்தது போகிறதான் அங்கே கொடுக்கணும்.
உங்களோட ஊருக்கு வந்துங்கன்னா நீங்களாம் தங்கணும்.
உங்களுக்கெல்லாம் சாப்பாடு இந்த இப்போ மட்டக்கள பண்ணல வந்துருக்கு.
ஆ
அப்போ இப்போ அதெல்லாம் காட்டணுமே உங்களுக்கு.
சிக்கன் முடிஞ்சிட
நான் எல்லாத்துலேயும் இந்த ஒவ்வொரு புத்தி கொடுக்கு அதான் முடியுது தெரியா.
ம்
நல்லா இருக்கு. அதுக்குள்ள இருக்கிற டெவலுக்குள்ள ஸ்பைசி. ம் அது என்ன பார்த்து கவனிங்க. கடைசி எங்கே நல்லா சாப்பாடு சாப்பிட்டேன்?
நேற்று
எங்கே சமைச்சு சாப்பிட்டா?
ம்
சமைச்சது மதியம், மதிச்சது மதியம் சமைச்ச நாங்கள்.
ஆ ம்
இரவு ஒரு அண்ணாண்ட வீட்டை போனோம் சாப்பிட, சுயந்திரன் நான்.
சுரேந்திரன்
ஆ வீட்டு சாப்பாடு எப்படி நல்லா இருக்கா உங்களுக்கு?
சூப்பர் சாப்பாடு. நேற்று ஃபுல்லாக மீன் வெரைட்டி, நண்டு, சூறை, மற்றது கீரி மீன், மற்றது சுவாப்பாறை.
எங்கள் பெட்டிக்குள்ள உள்ள மீன் பாடும் திருநாட்டில் மீன் சாப்பிடாம எப்படி போகிறேன்னு?
ம்
ம் இந்த போட் சர்வீஸ்
ஜெரினுக்கு சாப்பாடை கொடுத்தோட வாயை துறக்காருல. ஜெரின் வாயை துறங்கள நீங்கள்.
டெஸ்ட் வந்து டெஸ்ட் வந்து இருந்தாரு.
ஆ
டெஸ்ட் வந்து சாப்பாடு வந்து இருந்தது.
ஓ எப்படி சைலண்ட் ஆகிக்கிற பாருங்களேன்.
கூப்பிடுங்க.
நம்மளோட வீடியோவுக்கு வாயை துறக்காருல. கடைசி என்னோட பிள்ளைகள் எப்படி சாப்பிடிக்காங்க பாருங்களேன். இந்த ஒவ்வொரு இந்த கல்லையை பார்த்தா வழங்குது.
இது பட்ட பிளேட், இது பட்ட பிளேட். ஆ கொண்டு
சரி, அங்கே வந்து மற்ற பிளேட்டை பாருங்களேன். கல்லையை பார்த்தா வழங்குது.
அதான் நல்ல சாப்பாடு.
இந்த சாப்பாடு எவ்வளோ டேஸ்டாக இருக்கிறது. சரி,
நீங்கள் அக்கரைப்பட்டிலேருந்து இங்கே வரலாம். வீக்கெண்ட் ஒன்றுக்கு வந்தால் ஸ்விம்மிங் பூல் இருக்கு, இங்கே நல்ல ஃபன் பண்ணிக்கலாம்.
ஃபுல்லாக ஆற்றுல எடுக்கலாம்.
இப்போ நேரம் எத்தனை மணி நினைக்கிறீங்க? பதினொன்றரை. அங்கால பார்த்தீங்கன்னா இப்போ நின்று
நான் ஃபுல்லாக பிள்ளைகள் நான் ஃபுல்லாக ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருக்காங்க. நல்ல பிள்ளைகள் வந்து விளாட்றதுக்கு நல்ல இடம் உண்டு. நல்ல ஊஞ்சல் எல்லாம் இருக்கு.
அங்கால கடற்கரை வரும், நல்ல அந்த அலைகள் வருது, காற்று வருது, விடிய இன்னும் நல்லா இருக்கும்.
அப்படியே பாஸ் பண்ணுங்க.
ஏழு நாளும் திறந்துருக்குமே நம்ம ஏழு நாளும் திறந்துருக்கோம்.
ஆ உங்களுக்கு
செவன் டேஸ் ஓப்பன்.
கட்டாயம் வாங்க.
காலையில் பதினொரு மணி இரவு பதினொரு மணி வரைக்கும்.
காலத்தால்
எப் பதினொரு மணி இரவு பதினொரு மணி வரைக்கும்.
ஜீரோ பாயிண்ட் ஒன் வரைக்கும்.
நீங்கள் நீங்கள் குடிங்க, இன்னொன்று குடிங்க.
எப்படியும் நீங்கள் சொல்லுவீங்க, எப்படியும் நீங்கள் சொல்லுவீங்க இது கட்டணம் சேர்த்தப்பட்ட சாப்பாடு சேர்த்தப்பட்ட அப்படி ஒன்றும் இல்லை.
ஆ
இல்லை இல்லை
மனசு இருக்கிறத அவங்க சொல்கிறாங்க.
மனசில் இருக்கிறது நம்மளோட தொடர்ச்சியாக நம்மளோட வீடியோ பார்க்குறாங்க வழங்கும். நாம் எப்படி வீடியோ செய்கிறது நீங்கள் அதை யோசிக்க தேவையில்லை.
வாங்க வாங்க சாப்பிடுங்க. என்ன சரி உங்களோட சாப்பாட்டில் விமர்சனங்கள் இருந்தால் அடுத்த டிரெக்டாக எங்கள்கிட்ட தெரிவிங்க. தவறுகளை நீங்கள் சொன்னால் தான் நாங்கள் திருத்திக் கொள்ளலாம்.
அடுத்த டேஸ்டான சாப்பாடை கொடுக்கலாம்.
ஓ என்னை புலண்டா எங்கள்கிட்ட சொல்லுங்கள். இப்போ கமெண்ட் பண்ணி இல்லை ரிவ்யூ பண்ணி ஒன்றும் நடக்க போகிறதில்ல. உரிய ஆள்கிட்ட சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் பே பண்ணி சாப்பிட்றீங்க, உங்களோட காசுக்கு அவங்களோட காசுக்கு அதுக்கு அதுக்கு வெளியூர் இருக்குது.
ம் அதான்
ஸோ
நீங்கள் இங்கே என்ன செய்யற, என்ன போஸ்டிங்கில்?
நான் இங்கே ஆல்ரவுண்டர் கேஷியராகவும் அப்படின்னா இல்லை, டிஸ்போசராகவும் இருப்பேன் சம்டைம்.
ஆல்ரவுண்டர், சிஓ. ஆ நல்ல வேலையும் நல்லா வேலை பார்த்துக்கோங்க சரியா.
எல்லாம்
இதை பிரச்சனை இருந்துச்சுன்னா இவரை தான் பிடிச்சி கட்டுறேன்.
ஏசி அடிக்கிற நான் தான்.
இது அவர் தன்னடக்கத்தை
ஆ பொஸ் அவரை நான் இவரை தான் பிடிச்சி கட்டணும்.
பொஸ்ஸே அவர் தான். இது அவர் தன்னடத்துக்கு வேண்டி
தன்னடக்கம்.
அதெல்லாம் இல்ல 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 நீங்க இப்ப நீங்க எப்படி
தன்னடக்கம்.
வாப்பா மெயின்,
கேட்டீங்கன்னா சார் சார் கஸ்டமர் கேட்டா நாங்கள் எப்பயும் சொல்லுவோம், இங்கே ஒர்க் பண்ண
வாப்பா மெயின்.
ஆ ஆ வாப்பா.
அடிபடையலாம்
அடுத்தது தலை தான்.
ஆ அடுத்தது வாரிசுனே
சார். அப்படி ஒன்றும் இல்லை, வாரிசுலாம் ஒன்றும் இல்லை. இது வாப்பட முயற்சி.
நல்லா இவரை பார்த்துக்கோங்க சரியா. சாப்பாடு ஏதாவது சொல்ல வேண்டாம், பிடிச்சி கட்டு வேலை.
அவர்கிட்ட வளமையா சொல்லலாம். நாங்க நிறைய தடவை
இல்லை இல்லை, நான் நல்ல விஷயம் இல்லை எப்பயுமே
நீங்கள் எத்தனை தரம் வந்தீங்க?
நாம அது சொல்ல இயலாது.
பேசுங்க.
சொல்ல இல்லை, அது ஃபுல்லாக வந்துட்டு தந்தீங்க.
நிறைய தரம் வந்தீங்க.
நிறைய தடவை
நான் ஃபஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன். நல்லா இருக்கு சாப்பாடு.
நாங்க ரெண்டு மூணு ஈவெண்ட் நடத்திருக்கோம்.
ம்
இவன்ட்டு கூட நாங்கள் செஞ்சிருக்கோம் நிறைய.
ஈவெண்ட் நடத்தி
எனக்கு இன்னொரு சந்தேகம் உண்டு. என்னென்னு சொன்னால், நீங்கள் தந்த சாப்பாடு டேஸ்ட்டாக இருந்துச்சு. டேஸ்டான சாப்பாடு எங்களுக்கு வச்சா இல்லை மற்ற மற்ற சாப்பாடுகள் இருக்கா?
அதாவது இப்போ நான் உங்களுக்கு தந்திக்கிற சாப்பாடு பேசிக் தான். ஒரு எக் ரைஸும் டெவல் அதில் தந்தேன். இப்போ நீங்கள் யோசிக்கலாம், இது உங்க பே அந்த யூடியூபர்ஸ் மறந்துக்காங்க, இன்ஃப்ளூயன்சர் ஸ்பெஷலாக செஞ்சு கொடுங்க அப்படின்னு இல்லை. அதாவது நார்மலாக ஒரு கஸ்டமர், ஒரு நமக்கு எல்லா கஸ்டமர் எல்லாம் உண்டு தான். மற்றவங்களுக்கு எப்படி செய்வனோ, நான் என் வீட்டை என் பிள்ளைக்கு மகளுக்கு எப்படி எடுத்துகிட்டு போவனோ அதே அளவில் தான் உங்களுக்கு எல்லாமே வந்திருக்குது. முதல்ல நாங்கள் அஜினமோட்டோ பாவிக்கவில்லை, ஸ்டொக் பவுடர் பாவிப்போம்.
அப்படி என்ன?
அதை போய் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா ஸ்டொக் பவுடர் விட்டா தெரியும், ரெஸ்டாரண்ட் ஃபுட் அந் உங்களுக்கு தெரியும். அதில் ஸ்டொக் பவுடர் போனால் அஜினமோட்டோ பாவிக்கிறது இல்லை.
அடுத்தது உங்கள்கிட்ட வந்து என்னென்ன வகையான சாப்பாடு இருக்கு?
எங்கள்கிட்ட நார்மலாக சைனீஸ் இந்தியன் மெனு குசன் இருக்குது. அதில் வந்துட்டு சைனீஸில் எடுத்துக்கணும் நாசி கோரெங், மங்கோலியன், மற்ற மிக்ஸ் ஃப்ரைட் ரைஸ் எடுக்கணும். மற்ற நைட்டில் நான் ரொட்டி ஐட்டம் தரலாம்.
என்ன
மற்ற ஃப்ரைட் ரைஸ் ஐட்டம் இருக்குது, நூடுல்ஸ் இருக்குது.
நான் ரொட்டி எனக்கு தெரியாம சாப்பிட்டாரு பாருங்களேன். ஐம்பது பேரும் எனக்கு தெரவே இல்லை.
என்ன பிரச்சனைடா, நீங்கள் வந்த டைம் கடை மூடுற டைம், அதால் சில சாமான் எங்கிட்ட இல்லை. மீன் கூட இது இதோட பெரிய மீன்லாம் இருக்குது. இப்போ நான் வந்து ஆ சின்ன சைஸ் மீன் இல்லை.
ஆ ஆ சின்ன சைஸ்.
இப்போ கஸ்டமர் காத்தான்குடி இருந்து வந்து மோஸ்ட்லி நமக்கு அக்கரைப்பற்று பேஸ் கஸ்டமர் இருக்காங்க.
ஆ
மீனுக்கு மீனுக்குன்னு வருவாங்க. அடுத்தது காத்தான்குடி இருந்து வருவாங்க, அந்த ஃபிஷ்ஷுக்குன்னா வருவாங்க. கல் மெயினாக எங்கிட்ட மோஸ்ட்லி போகிறது நாசி கோரங் போவோம், மங்கோலியன் போவோம், ஸ்பெஷலாக இந்த ஃபிஷ் போவோம்.
ஆனால் மெயினாக என்ன ஃபுட் போகுது உங்கள்கிட்ட? ஃபிஷ் போகுமே, நல்லா இருந்துச்சு ஃபிஷ்.
அதாவது கல் மால் சொண்டனுங்கிறது இதை
ஓ
நாசி கூட நல்ல ஸ்பெஷல்.
நாங்கள் ஃப்ரை பண்ணி போட்டு தான் கிரில் பண்ணுவோம்.
நாசுக்குறானே. ஆ
பார்பிக்யூ ஃப்ளூ ஃப்ளூவெண்ட்டாக பார்பிக்யூ இல்லை.
ஏன்னா திடீர்னு பகலாக நினைக்காங்க, நைட் சாப்பிட்டு போட்டு சின்ன சின்ன இஷ்யூ ஒன்று வந்துட்டு அதால் வித பயணம் இன்றைக்கு இஞ்சான் தடுப்பட்டு கிடக்கு. காலத்தில் அலசின கூட்டி கொள்றத போகிறதுக்கு வந்திருந்தேன் நான். இதான் நாங்கள் சாப்பிட்ட இடம் நைட். உண்மையாக வந்துட்டு இது அழகான இடம் உண்டு எனது. ஹாஃப் மூணுன்னு சொல்லி போட்டு அட்டப்பழத்தில் இருக்கு, பீச் ஓரத்துலேயே ஃபுல்லாக நிறைய கபானாலாம் அடிச்சிருக்கு. ஃபேமிலியோட வந்து அழகாக சாப்பிடக்கூடிய இடம் உண்டு எனது. இது காலத்தலைங்கிறதால ஃபுல்லாக, அதுவும் காலத்தில் ஏழு மணி இது. இப்போ அலசின கூட்டிக்கு வெட்டிக்கோல மட்டக்களப்புக்கு போகணும். அப்படி இஞ்சால பார்த்து இல்லைன்னு வழங்கும் தானே ஹோட்டல். அப்படியே முன்னுக்கு ஸ்விம்மிங் பூல் இருக்கு. ராசாத்தி கிடக்கு. ராசாத்தியிலேருந்து ஆளை இன்றைக்கு பிரித்து நம்மளோட பைக்கில் கூட்டி போகணும். ராசாத்தி அதில் பாட்டுக்கு இருக்கு. இன்றைக்கி ராசாத்திக்கு லீவ் அலசின்றது விடுதலை ஒன்று கொடுத்து போட்டு நம்மளோட பைக்கில் கூட்டி பெட்டிக்கோல போகணும். வேனை போட்டுட்டு முன்னுக்கு அவங்க பீச்சில் தான் தங்கியிருந்தாங்க. அவர் சபதம் சபதம் என்னன்னு சொன்னால், ஹோட்டல் வழியில் போனாலும் ரூமில் தங்குறல வேனுக்குள்ளான் தங்குறேன்னு சொல்லி போட்டோம். வேனை வந்துக்கிட்டு அவிட வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு போய் உள்ளுக்கு லொக்கில் இருக்கு. எங்களை வாஷ் பண்ணிக்கிருக்காங்க. இனி வாஷ் பண்ணி முடிஞ்சது பிறகு வேன் இடத்துக்கு கஜன் போகும் நினைக்கிறேன். இங்கே ஒரு ஏரியா ஒன்று சொல்லியிருக்கேன், அங்கே போவாங்க. இதுதான ஒரு இடத்தையோ வாஷ் ரூம் ஒன்று கூட நிற்காங்க வாஷ் பண்ணிக்கு. எவ்வளோ ரூம் இருந்தும் அவிய சங்கலை சபதங்களை முடிக்கணுன்றதுக்காக பார்ப்போம். ஆனால் நல்ல இடம் உண்டு இது. ஃபேமிலியாக வந்து தங்கக்கூடிய ஒரு அழகான இடம் தானே இது. அப்படி அலசினை கூட்டி போகணும்னு வந்திருந்தோம். ஹெல்மெட் எடுக்க மறந்துட்டேன் அவருக்கு. இங்கெல்லாம் நான் ஹெல்மெட் கேட்கணும், உத்தரம் இல்லை. இப்போ ஹெல்மெட்லாம் போகல. அதே
ஸோ சேட்.
மறந்து வைத்து பார்ப்போம். யாராவது இருந்தாங்கடா ஹோட்டல்காரர்கள் ஒருத்தரையும் காணலை. நைட்டு ஹோட்டலில் வீல் தான் பொறுப்பு கொடுத்துட்டு போய் அங்கே.